சட்டங்கள் என்ன இருந்தாலும், சட்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் அதை செயல்படுத்துபவர்கள் சரியாக இல்லை என்றால் இந்த ஜனநாயகம், இந்த சனநாயகம் சீர்குலைந்து சின்னாபின்னமாகும் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கரின் வலி நிறைந்த வார்த்தைகளை உங்களின் வழக்கில், தமிழக அரசின் வழக்கில் கடந்த சில நாட்களுக்கு முன்னால் உச்சநெறி அறமன்ற நடுவர்கள் சுட்டி காட்டியுள்ளார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, ஏற்கனவே அந்த தொட்டன்பட்டி ப தொட்டம்பட்டி தொட்டனம்பட்டி பகுதியிலே விவசாயத்திற்காக கொண்டு செல்கின்ற மின் அழுத்த கம்பிகளை உரிய பாதுகாப்பின்றி கொண்டு சென்றதால் வயலுக்கு மாடு பத்தி கொண்டு போன ஒரு பெண் உயிரிழந்திருக்கிறார். அது சாதாரண இருநூத்தி முப்பது வோல்டேஜ் கொண்ட மின்னழுத்தம். ஆனால் இப்போது நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டுவதோ பதினோராயிரம் முதல் பனிரெண்டாயிரம் வரையான உயர் அழுத்த மின் அழுத்தம். அதை தோழர் கொண்டு செல்கின்ற மின்கம்பிகள் அல்ல, அது தொழிற்சாலைகளுக்கென தனியாக கொண்டு செல்கின்ற மிக மோசமான உயர் அழுத்த மின்கம்பிகள். அது குடியிருப்பு பகுதிகளிலே நடக்கூடாது என்பது சட்ட விதி. அது ஊருக்குள்ளாரே கொண்டு போகக்கூடாது என்பது சட்ட விதி. வேளாண் நிலங்களிலே நடக்கூடாது என்பது சட்ட விதி. வேளாண் நிலங்களிலே தொழிற்சாலைகளையோ வீடுகளையோ கட்டடங்களையோ கட்டக்கூடாது என்பது சட்ட விதி மட்டுமல்ல, உயர் அறநெறி மன்றத்தின் தீர்ப்பு. இப்படியான பல்வேறு சட்ட விதிகளையும் உயர்நெறி அறமன்றத்தின் தீர்ப்புகளையும் துச்சமென காலில் போட்டு மிதித்துவிட்டு ஓர் ஆளுகின்ற திமுகவின் ஆளுகின்ற ஆளுங்கட்சியின் பிரமுகரின் தொழிற்சாலைக்காக மக்களின் உயிரை மயிரென மதித்து அந்த உயர் அழுத்த மின்கம்பங்களை கொண்டு செல்வதற்கு காவல்துறையின் உதவியோடு நட்டு கொண்டு சென்றிருக்கிறார்கள் தோழர்களே. இந்த சிக்கல் தொட்டனம்பட்டியில் மட்டும் நடைபெறவில்லை. திருத்தணியிலே காந்திநகர் ஆறாவது வார்டு பகுதியிலே இதே போன்று தொழிற்சாலைக்கு சென்ற உயர் அழுத்த மின்கம்பியால் ஒரு பெண் உயிரிழந்திருக்கிறார். அங்கே மக்கள் போராட்டத்தை கட்டெழுப்பி கொண்டு போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இரண்டொரு நாட்களுக்கு முன்னாலே தென்காசி மாவட்டத்திலே அம்பாசமுத்திரம் பக்கத்திலே இதே போன்று தொழிற்சாலைக்கு சென்ற உயரழுத்த மின்கம்பியால் மூன்று உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை செய்தித்தாள்களின் வாயிலாக நாம் அறிகிறோம் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம் தோழர்களே. ஆகவே ஏதோ வேலை வெட்டி இல்லாமல் ஏதோ மின்சார கம்பியில மின் கொண்டு போவதற்கு தடை செய்கிறார்கள் என்று தவறாக எண்ணிவிட வேண்டாம் தோழர்களே. இது உயிர் சார்ந்தது, உடைமை சார்ந்தது, வேளாண் நிலம் சார்ந்தது, உரிமை சார்ந்தது. ஆகவேதான் இங்கே எங்கள் வேலை வெட்டியெல்லாம் போட்டுவிட்டு உங்களுக்காகவும் உங்களுடைய எதிர்கால சந்ததிக்காகவும் இங்கே வந்து தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டுகின்றோம் தோழர்களே. தோழர்களே, தோழர் நிக்கோலாஸ் அவர்கள் பேசும்போது மின் வாரியத்திற்கு மட்டுமல்ல, தமிழக அரசிற்கு மட்டுமல்ல, அந்த தனி ஒரு முதலாளிக்கும் ஒரு அருமையான திட்டத்தை முன்வைத்து சென்றிருக்கிறார்கள். அதுதான் சூரிய ஒளி மின்தகடை மின்சாரம் தயாரிப்பது. ஆம், சூ மக்களிடம் கேட்டார்கள், நாங்கள் கொண்டு செல்வதற்கு வழி என்ன சொல்லுங்கள் என்றார். உங்களுக்கு இப்போது தோழர் நிக்கோலாஸ் அவர்கள் வழியை சொல்லியிருக்கிறார். மின்வாரிய அலுவலர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் புத்திக்கு, உங்கள் மண்டைக்கு, உங்கள் அறிவுக்கு இப்போதாவது எட்டுகிறதா என்று பார்க்கலாம். உங்கள் மண்டைக்கு எட்டுகிறது, உங்கள் அறிவுக்கு எட்டுகிறது. நீங்கள் முட்டாள்கள் இல்லை என்பதை நிரூபிப்பீர்களானால் சட்ட விதிகளை பின்பற்றி, சட்ட விதிகளை, சட்ட வழக்குமன்ற தீர்ப்புகளை மதித்து அந்த மின்கம்பங்களை தொட்டனம்பட்டி பகுதியிலே இருந்து அகற்றி வேளாண் நிலத்திலே வேளாண் நிலத்திலே கட்டப்பட்டிருக்கின்ற அந்த தொழிற்சாலையை முடக்கி மக்களுக்கு பாதுகா பாதிப்பு இல்லாத வகையிலே காட்டு பகுதியிலே அந்த தொழிற்சாலையை அமைத்து சோலார் மின்தகடின் மூலமாக மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள வழிவகை செய்து கொள்ளுங்கள் தோழர்களே என்று கூறி, நீங்கள் அறிவுள்ளவர்களாக நடந்து கொள்வீர்கள், சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்வீர்கள், சட்டத்திற்கு முரணாக நடந்து கொள்ள மாட்டீர்கள், சட்டத்திற்கு புறம்பாக நடக்க மாட்டீர்கள். உச்ச நெறி அறமன்றத்தையும் உயர்நெறி அறமன்றத்தையும் அதன் முடிவுகளை மதித்து நடப்பீர்கள். தமிழக அரசின் வழிகாட்டுதல்களை வழி நடத்துவீர்கள், அதன்படி செயல்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு அடுத்ததாக.